Karthigaideepam serial August eleven நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துலாங்க. கார்த்திக் தீபா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைங்களாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க நல்லா தான் இருக்கேங்கிறாங்க தீபா. அப்போ நீங்கள் ஏதாவது டிஸ்டர்ப்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லையே சார், ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு தீபா கேட்க, இல்லை தோணுச்சு அதான் கேட்டேன்னு கார்த்திக் சொல்ல, அப்படியா, ஏன் சார் அப்படி தோணுது உங்களுக்கு அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க கார்த்திக் அப்படியே யோசிக்கிறாங்க. சார் என்ன சார் யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு ஒன்று தோணுச்சு, அது தப்பாக கூட இருக்கலாம், அது உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணுன்னு இருக்கா அப்படின்னு சொல்ல, புரியல, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு ஓப்பனாகவே சொல்லுங்களேன் அப்படின்னு தீபா சொல்ல, நான் அம்மா கிட்ட அன்னைக்கு சொன்னேன்ல ஊரறிய வளையல் போட்டு நட்சத்திராக்கு அங்கீகாரம் கொடுக்கணும்னு, அது உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணியிருக்குமோன்னு தோணுச்சு அப்படின்னு கார்த்திக் சொல்ல, நீங்கள் அப்படி சொன்னது ஆச்சரியம்தான் சார், ஆனால் நீங்கள் என்ன சொன்னாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும்னு நம்புறவனா, அதனால் நான் அதெல்லாம் பெருசாகவே நினச்சிக்கல சார் அப்படின்னு தீபா சொல்ல, அப்படியா சரி தீபா, இருந்தாலும் நான் ஏன் அப்படி சொன்னேங்கிற காரணத்தை உங்ககிட்ட சொல்லிடுறேன் தீபா. நான் உங்கள் கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன், நீங்கள் என்னோட மனைவி, யார் என்ன சொன்னாலும் அதில் எந்த மாற்றமும் இல்லை. அஃப்கோர்ஸ் இன்னும் ஆறு மாசத்துல நிலைமை எல்லாமே மாறலாம், ஆனால் இப்போது இந்த வீட்டோட மருமக நீங்கள் தான். ஆனால் நீங்கள் இருக்கும்போது அந்த அங்கீகாரத்தை அம்மா நட்சத்திரா கொடுக்கணும்னு நினச்சாங்க, அதை தடுக்கணும்னு தான் நான் அப்படி சொன்னேன். அம்மா மனசு சங்கடப்படக்கூடாது, அதே சமயத்தில் அந்த அங்கீகாரம் நட்சத்திராக்கு கிடைக்கவும் கூடாது, அதனால தான் நான் அப்படி பேசினேன். அதை தவிர நான் வேற எந்த சீரியஸான அர்த்தத்துலையும் சொல்லலை. நான் அப்படி பேசினது உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணியிருக்குமோன்னு உறுத்தலாகவே இருந்துச்சு. ஆனால் நீங்கள் என் மேலே இவ்வளோ பெரிய நம்பிக்கையோடு இருக்கீங்க, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you தீபான்னு கார்த்திக் சொல்ல, ஐயோ என்ன சார் நீங்கள் எனக்கு போய் thanks எல்லாம் சொல்லிக்கிட்டுன்னு தீபா சொல்ல, சரி தீபா நான் உங்கள் தூக்கத்தை கெடுத்துட்டேன், நீங்கள் போய் தூங்குங்க, நான் வரேன், குட் நைட் தீபான்னு சொல்லிட்டு அப்படியே கார்த்திக் தீபாவையே திரும்பி திரும்பி பார்த்துட்டு போயிடுறாரு. கார்த்திக் சொன்னதையெல்லாம் யோசிச்சு பார்த்து அப்படியே தீபா தனக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு குளிச்சு தீபா மாடியிலேருந்து கீழே இறங்கி வராங்க. அப்போ பூஜை ரூமை கிராஸ் பண்ணி போறாங்க. அப்போ பூஜை ரூம்குள்ள ஒரு துணி வந்து பத்திக்கிட்டு எரியுதா. அதை பார்த்த தீபா ஓடி போய் அந்த தீயெல்லாம் அணைச்சு அதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி பூவெல்லாம் கரெக்டாக எடுத்து போட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி திரும்பவும் விளக்கையெல்லாம் ஏற்றி சாமி கும்பிடுறாங்க. அந்த நேரம்னு பார்த்து கரெக்டாக அபிராமி வந்துடுறாங்க. தீபா சாமி கும்பிடுறத பார்த்துடுறாங்க. செம்மையான டென்ஷன்ல இருக்காங்க. தீபாவும் வெளியே வராங்க. அப்போ அபிராமி தீபா ரெண்டு பேருமே யோசிச்சு பார்க்குறாங்க. ஆல்ரெடி அபிராமி சொன்னது கிச்சனுக்குள்ள பூஜை ரூம்குள்ள நீ எக்காரணத்துக்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதை யோசிச்சு பார்த்து அபிராமி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தீபா சொல்றாங்க, இல்ல அத்தை பூஜை ரூம்குள்ள ஒரு துணி வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு, அது பூஜை ரூம் ஃபுல்லா பத்திரக்கூடாதுன்னு தான் போய் அணைச்சேன் அப்படின்னு சொல்ல, ஏ என்ன கதை விடுறியா, ஏய் தப்பு செஞ்சா கூட ஒத்துப்பேன், ஆனா ஒரு தப்பை செஞ்சுட்டு அதை நியாயப்படுத்த பொய் மேல பொய் சொல்லி தப்பிக்க பார்க்காத, அதெல்லாம் என்னால் மன்னிக்கவே முடியாது. அது எப்படி உன்னால மட்டும் எதுக்கு எடுத்தாலும் ட்ராமா போட முடியுது? என்ன மாதிரி ஒருத்திக்கிட்ட போய் சொல்ல மனசு கூசணும், உனக்கு அந்த கூச்சமே இல்லைல்ல, வாயை திறந்து பதில் சொல்லு அப்படின்னு அபிராமி சொல்லிட்டு இருக்க, அத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பான ஆளெல்லாம் நான் இல்லை, நான் சொல்கிறது உண்மைதான் அத்தை அப்படின்னு தீபா சொல்ல, தப்பு செய்வ அதை மறைக்கிறதுக்கு பொய் சொல்வ, பொய் சொல்லாதேன்னு சொன்னா அதை மறைக்கிறதுக்கு கண்ணீர் விட்டு ட்ராமா போடுவ, அடைச்சி எதுக்கு எடுத்தாலும் பொய் பித்தலாட்டம், என்ன பிறவிடி நீ? ஏய் உண்மையை சொல்லுடி, நான் அவ்வளோ சொல்லியும் நீ ஏன் என் பூஜை ரூம்குள்ளே போன? என் வார்த்தைக்கு அவ்வளோதான் மரியாதையா? இல்லை இவ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுங்கிற திமிரா? பதில் சொல்லு அப்படின்னு அபிராமி கேட்க, அத்தை தயவு செஞ்சு அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் உங்க மேல பெரிய மரியாதை வச்சிருக்கேன், உங்க வார்த்தையை மீறி நான் எதுவுமே யோசிக்க மாட்டேன் அப்படின்னு தீபா சொல்ல, அதான் என் வார்த்தையை மீறி கொஞ்சம் கூட என் பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம பூஜை ரூம்குள்ள போயிட்டு வந்துட்டியே, அப்புறம் என்ன டைலாக் வேண்டி கிடக்கு சொல்லு, எதுக்காக என் பூஜை ரூம்குள்ள போனேன் அப்படின்னு கேட்க, பூஜை ரூம்குள்ள தீ பிடிச்சதுன்னா அது கெட்ட சகுனம், நீங்க எல்லாரும் மனசுடைஞ்சு போயிருவீங்கன்னு தோணுச்சு, அதுக்காக தான் பதறி போய் தீ அணைக்க போனேன், அதுதான் அத்தை உண்மை, தயவு செஞ்சு என்னை நம்புங்க அப்படின்னு தீபா சொல்ல, சும்மா இருக்கிற பூஜை ரூம்குள்ள எப்படி தீ பிடிக்கும்? பூஜை ரூம்குள்ள நான் தான் போயிட்டு வரேன், நான் போய் விளக்கேத்தி வச்சு நானே தட்டி விட்டு வெளியே வந்துட்டேனா அப்படின்னு கேட்க, இல்ல அத்தை மாலை நழுவி விளக்குல விழுந்துருச்சு அப்படின்னு சொல்ல, ஏ நிறுத்துடி, என்ன சொன்னதையே சொல்லிட்டு இருக்க, கேட்குற எனக்கு அறிவில்லைன்னு நினச்சியா? உன்னை கண்டாலே எனக்கு வெறுப்பா இருக்கு, எப்போவும் உன்னை துரத்தி அடிச்சிருக்கணும், ஆனால் அது பண்ணாதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அது என்னன்னு தெரியுமா? என் மகன் உன் கழுத்துல கட்டின தாலி, அந்த ஒரே காரணத்துக்காக தான் உன்னை சகிச்சுட்டு இருக்கேன். ஏய் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, நீ எவ்வளோதான் பிளான் பண்ணி ட்ராமா போட்டாலும் இந்த வீட்டுக்கு நீ மருமகளாக ஆக முடியாது, நான் உயிரோட இருக்க வரைக்கும் அது நடக்காது, ஏன்னா உன்னோட புத்திக்கு உனக்கு இந்த வீட்டில் வேலைக்காரியா இருக்க கூட தகுதி கிடையாது அப்படின்னு அபிராமி சொல்லிட்டு இருக்க தீபா அழுதுட்டு நிற்கிறாங்க. கரெக்டாக கார்த்தி மாடியிலேருந்து இறங்கி வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அபிராமி கிட்ட போய், அம்மா ஏமா தீபா அழறாங்க அப்படின்னு கார்த்தி கேட்க, என்கிட்ட ஏன் கார்த்தி கேட்குற, இதோ அழுதுட்டு நிற்கிறாள் அவகிட்டயே காரணத்தை கேளு, பிரமாதமாக காரணத்தை சொல்லுவா அப்படின்னு அபிராமி சொல்ல, தீபா ஏன் அழறீங்க, என்னாச்சு அப்படின்னு கார்த்தி கேட்க, சார் குளிச்சுட்டு வந்து வெளியே சாமி கும்பிடலான்னு சொல்லி போகும்போது தற்செயலாக பூஜை ரூமை பார்த்தேன், அப்போது ஃபோட்டோவில் இருந்த மாலை விளக்குல விழுந்து கீழே இருந்த துணி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, அதுதான் அதை தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுட்டு வெளியே வரும்போது அத்தை பார்த்துட்டாங்க. அவங்க என்ன பூஜை ரூம்குள்ளேயே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் பதட்டத்தில் நான் அதை மறந்துட்டு உள்ளே போயிட்டேன். பூஜை ரூம் எரிஞ்சா கெட்ட சகுனம்னு சொல்லுவாங்கல்ல, நான் உள்ளே போயிட்டு வந்ததை பார்த்த அத்தை கோவப்பட்டாங்க என் மேலே அப்படின்னு தீபா சொல்ல, அம்மா கோவப்பட்டதுக்காக தான் அலறீங்களா அப்படின்னு கார்த்திக் கேட்க, அவங்க கோவப்பட்டு திட்டினது கூட என்னால் பொறுத்துக்க முடியும், ஆனால் அவங்க என்ன பொய் சொல்கிறேன்னு நினைக்கிறாங்க, ட்ராமா போடுறேன்னு சொல்கிறாங்க, அதை தான் என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க கார்த்தி அப்படியே பூஜை ரூமை எட்டி பார்க்குறாங்க. எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் சார் அப்படின்னு சொல்ல, அம்மா தீபா சொல்றது உண்மையா இருக்குமோன்னு தோணுது அப்படின்னு கார்த்தி சொல்ல, உனக்கு அப்படி தோணுச்சுன்னா சரிப்பா, நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அங்கேருந்து போயிடறாங்க. சரி தீபா நீங்கள் அழாதீங்க, அம்மா ஏதோ கோவத்தில் பேசியிருப்பாங்க, அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் அங்கேருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அபிராமி கார்த்திக் சொன்னதையே யோசிச்சு பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக கார்த்தி அவங்க ரூமுக்கு வராங்க. என்னம்மா சட்டுன்னு கிளம்பி வந்துட்டீங்க அப்படின்னு கார்த்தி கேட்க, இல்லைப்பா நீ உன் மனசில் பட்டது சொன்ன, அதுக்கப்புறம் அங்கே என்ன பேசுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, அதான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு அபிராமி சொல்ல, என் மேலே எந்த கோவமும் இல்லை இல்லம்மா அப்படின்னு கார்த்தி கேட்க, சே சே உன் மேலே நான் எப்போ கோவப்பட்டிருக்கேன், அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு அபிராமி சொல்ல, இல்லைம்மா நீங்களும் டக்குன்னு சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டீங்க, அதுதான் எனக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆயிடுச்சு அப்படின்னு கார்த்தி சொல்ல, வேற என்ன செய்யறது கார்த்தி, அவளை பூஜை ரூம்குள்ளே போக வேணான்னு சொல்லியிருக்கேன், ஆனால் அவள் போயிருக்கா, ஆனால் அதுக்கு ஒரு காரணம் சொன்னா, எனக்கு அந்த காரணம் பொய்ன்னு பட்டுச்சு, ஆனால் உனக்கு அது உண்மைன்னு தோணுது, நீ உன் மனசுல பட்டது தானே சொன்ன, அந்த இடத்துல நான் என்ன செஞ்சா சரியா இருக்கும், நான் சொன்னது சரியா இல்லை நீ நம்புறது சரியான்னு நான் ஏன்பா வாதாடணும், உன்கிட்ட அந்த மாதிரி வாதாடுறதுக்கு நான் இஷ்டப்படல, அதனால தான் வந்துட்டேன் அப்படின்னு அபிராமி சொல்ல, அம்மா இது எல்லாமே நீங்கள் சொல்லி கொடுத்தது தானம்மா, நீங்கள் தானம்மா எதா இருந்தாலும் ஆழமாக யோசிச்சு முடிவெடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அம்மா நான் என்னோட ஒர்க் பிஸ்னஸ் எல்லாத்துலேயுமே அப்படித்தானம்மா டிசிஷன் எடுப்பேன். இன்னைக்கு தீபா சொன்னதை வச்சு பூஜை ரொம்ப கவனிச்சேன், அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்கும்னு தோணுச்சுமா, நான் என் மனசுக்கு தோணுது தானம்மா சொல்ல முடியும், பொய்யா என்னால் வேற எதுவும் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு கார்த்தி சொல்ல, நீ உன் மனசுல தோன்றது தான் சொல்றேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு கார்த்தி, ஆனால் அதை என்னால் ஏற்றுக்க முடியல, ஏன்னா அவ ஏன் பேச்சை மீறி உள்ளே போனது தப்புதான்னு ஏன் மனசு சொல்லுது அப்படின்னு சொல்ல, அதுக்கான காரணத்தை அவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு கார்த்தி கேட்க, எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கதான் செய்யும் கார்த்தி, அந்த காரணம் பெருசா இல்லை அவ செஞ்ச காரியம் பெருசான்னு தான் நான் யோசித்தேன், ஏன்னா அது ஏன் பூஜரும், ஏன் வார்த்தையை மீறி அவ உள்ள போனது தப்பு தான், அதுதான் முதல்ல, மீதி எல்லாம் அப்புறம்தான், புரியுதா அப்படின்னு கேட்க, உங்க கோவம் எனக்கு புரியுதுமா, ஆனா இப்போ என் மனசுல தீபா செஞ்சது தப்பு இல்லைன்னு தாம்மா தோணுது. நீங்க உயிரா நினைக்கிற பூஜை ரூம் எரிஞ்சிருந்தா கண்டிப்பா உங்க மனசு உடஞ்சு போயிருக்கும், அந்த மாதிரி எதுவும் நடக்காம தீபா தடுத்திருக்காங்க, அபசகுனமா பூஜை ரூம்ல எதுவும் நடக்கல, உங்களுக்கு இப்போ தீபா மேல கோவம் மட்டும்தான் இருக்கு, எனக்கு அதை விட இது பரவாயில்லன்னு தோணுதுமா, தீபா செஞ்சது சரிதாம்மா, நம்ம செய்யற காரியத்தை விட அதுல ஏற்படுற நன்மை தீமை தானம்மா முக்கியம், தீபா செஞ்ச காரியத்தால நன்மை தாம்மா நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல, நீ சொல்றது சரியாவே இருக்கட்டும் கார்த்தி, ஆனா அவ சத்தம் போட்டு யாரையாவது கூப்பிட்டுருக்கலாம்ல, இல்ல வேற ஏதாவது செஞ்சிருக்கலாம், ஆனா ஏன் பேச்ச மீறக்கூடாது, எனக்கு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, சரிம்மா இதுக்கு மேல இதை பத்தி நம்ம ஆர்கியூ பண்ண வேணாம், என்னை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே எனக்கு அது போதுமா அப்படின்னு சொல்ல, கார்த்தி நீ ஏன் பையன், உன்னை நான் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கேன், பொண்ணுங்களை மதிக்கணும், அவங்க பிரச்சனைகளை புரிஞ்சுக்கணும்னு நான் தான் உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், நீ இப்போ அதை தான் பண்ணிட்டுருக்க அப்படின்னு அபிராமி சொல்ல, தேங்க்யூமா, இந்த குழப்பத்துக்கெல்லாம் சீக்கிரமே ஒரு முடிவு கட்டுறமா அப்படின்னு கார்த்தி சொல்ல எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.